رجالكم ولا.
முஹம்மது ரசூலுல்லாஹி. உதயமே நபி உதயமே, உங்கள் வரவால உலகம் சிறந்தது, உங்கள் வரவால உள்ளம் மகிழ்ந்தது, உங்கள் வரவால உலகம் சிறந்தது, உங்கள் வரவால உள்ளம் மகிழ்ந்தது, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. இறைவன் ஒன்று, இறைமறை ஒன்று, ஏந்திடும் மார்க்கம் தீன் கோலம் என்று, சாந்தியின் வழியில் சூழ்ந்திடும் நன்மைகள் சகலமும் சன்மார்க்க சரிதங்கள் என்று, அண்ணல் பெருமானின் அன்பு வாழுதே. அகிலம் எல்லாமே எதிரொலிக்குதே, அண்ணல் பெருமானின் அன்பு வாழுதே, அகிலம் எல்லாமே எதிரொலிக்குதே, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. நாளம் ஒன்று ஞானம் ஒன்று, நியாயமே பூமியின் வழி வாழ்வு இன்று. நாளம் ஒன்று ஞானம் ஒன்று, நியாயமே பூமியின் வழி வாழ்வு இன்று. காலங்கள் பலவும் கடந்திட்ட போதும், காலங்கள் பலவும் கடந்திட்ட போதும், கருத்துகள் ஏற்றும் பொருத்தமே காட்டும், கருத்துகள் ஏற்றும் பொருத்தமே காட்டும், நபி கோமானின் புகழ் பாடுதே, நல்ல ஈமானின் இதயமாகுதே. நபி கோமானின் புகழ் பாடுதே, நல்ல ஈமானின் இதயமாகுதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. பிறப்பதும் ஒன்று கூட்டி அருள் நபிநாதர் புகழ் தெரியுதே. தீனாதி அருள் நபிநாதர் புகழ் உங்கள் மொழியாவும் நபிநாதர் திருக்கரமன்றோர், வேதமறைநாதர் அருக்கரமன்றோர், அது நபிநாதர் திருக்கரமன்றோ அன்றோர். நல்வழி அவ்வழி நபி வழி என் வழி இறை வழி என்றது நபி மொழி. எவ்வழி நல்வழி அவ்வழி நபி வழி என் வழி இறை வழி செயலும் சோபிக்க வாழ்ந்து என் வழி தனி வழி என் நபி வாழ்வானதே. திரு நபி வாழ்வே அருளானதே. திருநபி வாழ்வே அருளானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் மொழியாவி உதயமே உதயமே நபி உதயமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக வரவேற்புரை பைஜுல் பாக்கியாத் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மௌலானா மௌல்வி ஹாஃபில் ரஹ்மத் ஜெயிலானி நூரானி ஹசரத் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்துவார்கள்.
الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا عهده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
وفي حديث القدسي: ولولا محمد ما خلقتك. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனையே போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹு தாலாவுடைய அளவில்லா அன்பும் நிகரில்லா கருணையும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பாசப்பட்டறையில் பயிற்சி பெற்று அல்லாஹு தாலாவால் ரதியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு என்று அங்கீகாரம் வழங்கப்பட்ட சத்தியசீலர்களான சஹாபா பெருமக்கள் மீதும், அவர்கள் வழிவந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திசீன்கள், ஃபுகஹாக்கள், வாழ்ந்து மறைந்த முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரிகள், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதிலும் மிக குறிப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசப்படக்கூடிய புகழப்படக்கூடிய இச்சிறப்புமிகு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் தஆலா எந்த காரணத்தினால் படைக்கப்பட்டான் என்பதையும் குறிப்பிடுகின்றான். ஒன்று காரணம், இன்னொன்று லட்சியம், இலக்கு. இந்த இரண்டு விஷயங்களும் மனித சமுதாயமாகிய நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். சபபு இல்லாம மக்சது கிடையாது. எதற்காக வந்தோம் என்ற காரணம் இல்லை அப்படின்னு சொன்னா இலக்கோ லட்சியமோ நமக்கு கிடையாது. நாம் எதற்காக வந்தோம் என்பதை மன்னவர்கள் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு அறிவிக்கக்கூடியது. அல்லாஹ் தஆலா கூறினான், லவ்லா முஸல்லம் அன்னவர்கள் மட்டும் இல்லை என்றால் உம்மை நாம் படைத்திருக்க மாட்டோம். இது சபப். நாமெல்லாம் படைக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னா பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் இல்லையேல் இந்த பிரபஞ்சம் இல்லை, பெருமானார் இல்லையேல் எந்த நபிமார்களும் இல்லை, பெருமானார் இல்லையேல் எந்த மஹ்லூக்கும் இல்லை, பெருமானார் இல்லையேல் மக்சது எதுவுமே கிடையாது. அல்லாஹ் தஆலா திருமறையில் மக்சதாக சொன்னது என்னை வணங்குவதற்காக வேண்டி படைத்தேன் என்று குறிப்பிடுகின்றானே, அந்த மக்சது வர வேண்டும் என்றால் சபபாகிய பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாகுவது அவசியம். நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது அல்லாஹ் காரணமாக ஆக்கிவிட்டானோ அந்த நபியை அறியாமல், அந்த நபியை உணராமல், அந்த நபியின் மீது நேசம் கொள்ளாமல் லட்சியத்தை அடைய முடியுமா என்றால் அது சாத்தியம் கிடையாது. மற்றொரு திருவசனத்தில் அல்லாஹ் தஆலா இப்படி குறிப்பிடுவான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அப்படின்ட்டு. இதுல மூன்று விஷயங்கள் உண்டு.
குறிப்பிடுவது, ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ரிசாலத்தை குறிப்பிடுவது, வல்லதீன மஅஹு சஹாபாக்களை அஹ்லு பைத்துகளை குறிப்பிடுவது. இந்த மூன்றும் ஒன்றிணைந்தால்தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்து. இந்த மூன்றையும் நீங்கள் எடுத்து என்று வாழ்க்கை முழுக்க கடைபிடித்தால் மட்டும்தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத். இப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸாத் எப்படிப்பட்டது, அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபா பெருமக்கள் ரிசாலத்திற்காக மட்டும் பார்க்கவில்லை, அந்த தாத்தை எப்படி காதலித்தார்கள், எப்படி நேசித்தார்கள், எப்படி நேசித்ததினால் அல்லாஹ் தஆலா ரதியல்லாஹு அன்ஹும் என்ற அங்கீகாரத்தை கொடுத்தார். ஒரு முறை அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய அடிமை அல்லது ஒரு பணியாளரை அழைத்து கொண்டு ஒட்டகத்தில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். செல்லும் வழியில் ஒரு கல் வேண்டுமென்றே அதில் மோதி கீழே விழுகின்றார்கள். வேண்டுமென்றே, தற்செயலாக நடந்ததல்ல, தெரியாமல் நடந்ததல்ல, தானாக முன் வந்து மோதி கீழே விழுந்து பிறகு எழுந்து அந்த குதிரையில் அல்லது ஒட்டகத்தில் அமர்ந்து செல்கின்றார்கள். அந்த அடிமை கேட்கின்றார், அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்களாக வந்து மோத வேண்டிய அவசியம் என்ன? நீங்களாக விழுந்து எழுந்து எதிர் வர வேண்டிய அவசியம் என்ன? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எப்படிப்பட்ட காதல் இருந்தது என்று சிந்தித்து பாருங்கள். கிடையாது. சொல்லி காட்டினார்கள், இன்று நீயும் நானும் இருப்பது போன்று ஒரு நாள் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு தெரியாமல் ஒரு கல்லில் மோதி கீழே விழுந்தார்கள். இன்க்கு அது போதுமானதாகவே இருக்காது, தகுதியே கிடையாது. இது கடைபிடிக்க வேண்டியதா? தற்செயலாக நடந்தது. ஆனால் நபியினுடைய தாத்தின் மீது அவர்கள் கொண்டிருந்த காதல் அவர்களை கடக்க விடவில்லை. தானாவாவது விழணும், எப்படியாச்சும் அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கணும்னு நினைச்சாங்க. ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அடிமையோடு அதே போன்ற ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது, உண்மையிலேயே நீங்கள் சிறு சிறுநீர் கழிப்பதாக இருந்தாலோ மலம் கழிப்ப செய்ய வேண்டும், எதுவுமே இல்லை, சும்மா போனீங்க உட்கார்ந்து எந்திரிச்சு வந்துட்டீங்க, என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இந்த வழியில் நான் வந்தேன், நபி அவர்களுக்கு சுய தேவை ஏற்பட்டது, இங்கு அமர்ந்தார்கள். இந்த இடத்தை இந்த இப்னு உமர் அப்படியே கடந்து சென்றால் இது சரியல்ல, இது மிகப்பெரிய பாவமாகும், தவறாகும் என்று தான் நான் இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கினேன் என்று கூறினார்கள். இது சுன்னத்தா? நபியினுடைய தாத்தின் மீது கொண்ட காதலினுடைய விளைவு இதெல்லாம். ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பிரபல்யமாக நம்ம கேள்விப்படுற முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கிடையாது. முஆவியா என்ற பேரில் ஆறு ஏழு சஹாபாக்கள் உண்டார்கள். ஷமாயில் நபி பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அங்க அடையாளங்களை எல்லாம் பற்றி குறிப்பிடப்படக்கூடிய ஒரு பாடத்தில் வரக்கூடிய ஒரு சஹாபி, ஒரு அறிவிப்பாளர் தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. மதினா மாநகருக்கு வெளியூரிலிருந்து வருகின்ற நபியை பார்க்கலாம் என்று. அப்பொழுது மதீனாவில் கோடை காலம், கடுமையான வெப்பம்.
எப்போவுமே வெப்பம் அதிகமாகிடுச்சுன்னா காற்றை தேடி நம்ம போகக்கூடிய வழமை உண்டு. பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலரெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு காற்று வரட்டும்னு விட்டிருந்தார். இந்த நிலையில் ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களை பார்த்ததினால் தன் வாழ்நாள் முழுக்க இந்த பட்டனை போடலைங்க அவர். ஒரு சமயத்தில் வேறு சில நபர்கள்லாம் பார்த்து கேட்டாங்க, எதற்காக இந்த குளிர் நிறைந்த காலம், குளிரில் உறைந்து போகக்கூடிய தருணத்திலும் கூட இந்த பட்டன் அவங்க போடலை ஏன் அப்படின்னு கேட்டதற்கு, நான் பெருமானாரை எப்படி கண்டேனோ அப்படிதான் வாழ்வேன், வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று காட்டினார்கள். இது தாத்தை நேசிப்பது. நபி அவர்கள் எப்படி நேசிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இத்திபா சுன்னத்து கூட நமக்கு கிடையாது. இப்படி வாழுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொன்னாங்களே பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதையாவது நாம் முழுமையாக கடைபிடிக்கின்றோம் என்று அது கூட கிடையாது. அதையும் தாண்டிய காதல் சஹாபாக்கள் யாரும் கொண்டதும் கிடையாது. கியாம நாள் வரையிலும் அது போன்று ஒரு காதல் கொள்பவர்கள் வரக்கூட முடியாது. அப்படிப்பட்ட காதல். ஹதரத் அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர் சொல்லிக்கொண்டே போ பிரயாணத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, பாங்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல பாங்கு சொன்னார். சிறுவர்களுக்கே உண்டான ஒரு பாணி. அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு பிலால் ரலியல்லாஹு அப்படியே நக்கல் பண்றாங்க. அவங்க சொல்ற மாதிரியே பாங்கு சொல்லி பார்க்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. சஹாபாக்களை பார்த்து, பிடிச்சிட்டு வாப்பா அந்த சின்ன பையனை அப்படின்ட்டு. அவர் என்ன நினச்சிக்கிட்டார், நம்மளை மிரட்டுவாங்களோ அதட்டுவாங்களோ ஒடிப்பாங்களோன்னு ஓடிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பிடிச்சிட்டு வரணும்னு சொன்னதுனால சஹாபாக்கள் ஓடி போய் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவர் பயத்தில் நிற்கிறார், விடவெடுத்து போய்.